எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் திருவருட்பயன்ல குறள் 36 பார்க்க போறோம். അതിന്റെ தலைப்பு திருவருளும் நிலமும். குறள் தரையை அறியாது தாமே திரிவார் புரியை உணரா புவி என்று சொல்லப்படுகிறீங்க. அப்ப என்ன சொல்லினமெண்டா பொருள், நிலமே எல்லாவற்றுக்கும் ஆதாரமாயிருந்து அனைத்தையும் தாங்கி நிற்கிறது. அப்ப நிலம்தான் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருந்து எல்லாத்தையும் தாங்கி நிற்கிறது. ஆயினும் மாந்தர் தம்மை தாங்கி நிற்பது நிலம் என்பதனை சிறிதும் நினைத்து பார்ப்பதில்லை. நிலம்தான் எங்களை எல்லாத்தையும் தாங்கி நிற்கிறது. ஆனால் மாந்தர் என்றது நாங்கள் அதை நினைச்சு பார்க்கறதில்லை. நிலம்தான் எங்களை தாங்குதன்றத்தை நினைச்சே பார்க்கறதில்லை. நிலத்தின் உதவியை அறவே மறந்து தாமே தமக்கு ஆதாரம் என்று எண்ணி திரிவர். அப்ப நிலத்தின் உதவிய அறவேன்னா முழுவதுமே நாங்க மறந்துட்டு நாங்கள்லாம் எங்களுக்கு ஆதாரம் என்று நினைச்சு நாங்கள் திரியிறோம். அதுபோல திருவருள் தான் தம்மை தாங்கி நின்று நடத்துகிறது என்பதனை சிறிது உணராமல் உயிர்கள் இவ்வுலகில் வாழ்கின்றன. இது போல அந்த நிலம்தான் எங்களுக்கு ஆதாரம் இருக்குது, நாங்கள் அதை மறந்துட்டு நாங்கள்லாம் எங்களுக்கு ஆதாரம் என்று இருக்குமா போல உயிர்களும் திருவருள்லாம் தங்களை தாங்கி நிற்கிறன்றதை சிறிது உணராமல் இவ்வுலகில் வாழ்கின்றன என்று அது போல என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இங்க விளக்கம் கொடுக்கினாம். என்னண்டா, திருவருளே ஆதாரம். திருவருளே ஆதாரம் எப்படி என்றதை பார்ப்போம். இறைவனது திருவருள் அவனது திருவடியாக சொல்லப்பெறும். அளவிடற்கரிய இறைவனது பெருமையை கூற வந்த மாணிக்க வாசகர் அவனது திருவடி கீழுலக மேலினுக்கும் கீழாக உள்ளதென்று கூறுகிறார். அப்ப மாணிக்க வாசகற்ற திருவாசகம் எங்களுக்கு தெரியும், 51 பகுதி. அதுகில ஒரு வரி வருகுது, இங்க பெண்ணுக்கு பாடல் வருகுது. அப்ப திருவடி கீழ் அவனது என்றது இறைவனது திருவடி கீழுலக மேலினுக்கும் கீழாக உள்ளது. அப்ப ஏழு உலகத்துக்கும் கீழாக உள்ளது. அப்ப அவனது திருவடிதான் அங்க எல்லாத்தையும் தாங்கி பிடிக்குது. அதுல என்ன வரி வருகுதுண்டா, பாதாளம் ஏழினின் கீழ் சொற்கழிவு பாதமலர். இது திருவெம்பாவையில வருகுது. நாங்கள் திருவெம்பாவை மார்கழி மாதத்துல வரும் 10வது பாடல். அப்ப பாதாள மேலினின் கீழ் சொற்கழிவு பாதமலர். அப்ப அவன் கீழுலக மேலினுக்கும் கீழாக உள்ளது என்னது? திருவடி.
இதன் கருத்து இறைவனது திருவடியே எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டிருக்கிறது என்பதாகும். எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருந்தாலன்றி தாங்குவதென்பது அமையாது. அப்படிப்பட்ட ஆதாரப் பொருள் திருவருள். அப்ப இறைவனது திருவடிதான் திருவருள் எல்லாத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப அந்த திருவருள் இல்லாட்டிக்கு எதுவுமே இல்லை. அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரம். திருவருளே ஆதாரம் என்பதை எப்படி விளங்கிக் கொள்வது? அப்ப இந்த திருவருள் தான் எல்லாத்துக்கும் ஆதாரம் என்று சொல்றோம் இல்ல, அதை எப்படி நாங்க விளங்கிக் கொள்றது என்ற கேள்வி கேள்படுகிறது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு எடுத்துக்காட்டின் மூலம் அவ்வுண்மையை விளங்க வைக்கிறார் ஆசிரியர். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணம் மூலம் இங்க சொல்லினோம், என்னென்று பார்க்கலாம். நிலம்தான் நம்மையெல்லாம் தாங்கி நிற்கிறது. நிலமாகிய ஆதாரம் இல்லை என்றால் நம்மால் நிற்க முடியுமா? ஓட முடியுமா? நிமிர்ந்து கைவீசி நடக்கத்தான் முடியுமா என்ற கேள்வி கேள்படுகிறது. அந்த நிலத்தை போல இருப்பது திருவருள். நமது வாழ்வுக்கு முதலாக இருந்து தாங்கி நடத்துவது திருவருள். அப்ப என்ன சொல்லினாம்? நிலம்தான் நம்மையெல்லாம் தாங்கி நிற்கிறது. நிலம் தாங்கி நிக்காட்டிக்கு நம்மாலே ஓட முடியுமா, ஆட முடியுமா, கைவீசி நடக்க முடியுமா என்று கேட்கினான். அது எதுவுமே செய்ய முடியாது நிலம் தாங்கி நிக்காட்டிக்கு. அப்ப நிலம் தாங்கி எப்படி எங்களை நிக்குதோ அது போலத்தான், நிலத்தை போலத்தான் திருவருள் வந்து நம் வாழ்வுக்கு முதலாக இருந்து எங்களை தாங்கி நடத்துகிறது என்று சொல்லப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் உணரலாம். இதை நாங்கள் அன்றாட வாழ்க்கையில உணரலாம். அதுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு மூலம் ஒரு நிகழ்ச்சி சொல்லினோம், அது ஈஸியா உங்களுக்கு விளங்கும். இத்தகைய திருவருளை எல்லோரும் அவரவருடைய வாழ்க்கையில் நன்றாக உணரலாம். இந்த திருவருளை எல்லாரும் எங்களோட வாழ்க்கையில நன்றாக உணரலாம். வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலேயும் உணரலாம். அதற்கு மனம்தான் வேண்டும். எதிர்பாராத நிகழ்ச்சிகள் நம் வாழ்க்கையில் எத்தனையோ நடக்கின்றன. சான்றுக்கு ஒன்றை எடுத்து காட்டலாம். அப்போ ஒரு உதாரணம் மூலம் எங்களுக்கு இதை புரிய வைக்கலாம். ஒரு திரைப்படம் பல மாதங்களாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் அப்படி என்னதான் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்ற ஆசை நமக்கு. நமக்கிருக்கின்ற ஆசை மனைவிக்கும் இருக்காதா? ஆகவே அவளையும் அழைத்து செல்லலாம் என்று முடிவு செய்கிறோம். அப்போ ஒரு திரைப்படத்துக்கு போயினோம், அவைக்கு இருக்கிற ஆசை வந்து மனைவிக்கும் இருக்கும் என்று சொல்லப்படு. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து போறதுக்கு பிளான் பண்ணினோம்.
ஒரு நண்பரோடு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு அந்த படத்திற்கு 2 நுழைவுச் சீட்டுக்கள் வேண்டுமென்று சொல்லுகிறோம். அவரும் மாலை 5 மணிக்கே கொண்டு வந்து தருவதாக வாக்களிக்கிறார். அது அவரால் மட்டுமே முடியும். அதன்படி நாமும் காத்திருக்கிறோம். அந்நேரமும் வந்தாயிற்று. ஆனால் அவர் வரவில்லை. நேரம் செல்ல செல்ல நம் மனம் பதை பதைக்கிறது. அவரோ கடைசி வரையில் வரவே இல்லை. எப்படி இருக்கும் நமக்கு? அந்த நண்பரை மனதிற்குள் திட்டி தீர்க்கிறோம். அப்ப இவர் ஒரு ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி டிக்கெட்டுக்கு இந்த டைம் எல்லாம் சொல்லி கொண்டு வர சொல்றார். டைம் போயிட்டுது, ஆனால் வரையில இவைக்கு பதைக்கிற அந்த பதைப்பா இருக்கிறது. இவர் வரையிலேயேண்டு டென்ஷனா இருக்கு, மனம் பதைக்கிறது என்று சொல்லப்படுது. வரையில வரையிலேண்டு டென்ஷனா இருக்கினோம். அப்ப அத சொல்லினோம். மறுநாள் காலையில் செய்தித்தாளை பார்த்ததும் நாம் அதிர்ந்து போகிறோம். நாம் போக இருந்த அந்த திரையரங்கு தீப்பற்றி கொண்டதாம். தீக்கு பலியானோர் பலர். உயிர் அச்சத்தோடு ஓடிய மக்கள் கூட்டத்தில் மிதிப்பட்டு மாண்டோர் மிக பலர். படுகாயங்களோடு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டோர் இன்னும் பலர். இந்த சோக செய்தியை படித்ததும் நேற்று அந்த நண்பர் வராததே நல்லதாக போயிற்று என்று நாம் நினைக்கிறோம். அவர்தான் நம்மை காப்பாற்றியதாக கருதுகிறோம். இறைவனுடைய திருவருள் என்று நினைக்க நமக்கு மனமில்லை. அப்ப இந்த கதையை சொல்லி இருக்கணும். அப்ப அவர் வரையில இவ போயிருந்தால் அந்த தியேட்டர்ல இவ்வளவு நிகழ்ச்சிகளும் நடந்திருக்குது. தீப்பற்றி நிறைய பேர் இறந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் நெறிப்பட்டு செத்தது. அப்ப அவைகள் என்ன நினைக்கணும், தங்களை காப்பாற்றியது அந்த நண்பர் தான் என்று நினைக்கணும். இறைவனுடைய திருவருள் என்று நினைக்க நமக்கு மனமில்லை. ஆனா இறைவன்ற திருவருள் தான் அங்க இதை நடத்தி இருக்குது. அதை அவைகளுக்கு நினைக்கிறதுக்கு முடியல, நண்பர் என்று நினைக்கினான். மாந்தரது செருக்கு. எல்லா நலம் தீங்குகளையும் திருவருள் வருவிக்கிறது. எல்லா நலம் தீங்குகளையும் திருவருள் வருவிக்கிறது என்பதை உணராமல் மாந்தர் நன்மை வரும்போது நம்முடைய பெருமையால் அதனை அடைந்தோம் என்று செருக்கு கொள்கிறார்கள். தீங்கு வரும்போது பிறர் செய்தார் என்று எண்ணி கோபம் கொள்கிறார்கள். அப்ப என்ன, எல்லா நல்லதும் தீயதும் திருவருள்தான் வருவிக்கிறது. அதை நாங்கள் உணராமல் நன்மை வந்ததென்றால் நாங்கள் செய்ததென்று சொல்லி செருக்கிடுகிறோம், பெருமைப்படுகிறோம். தீமை என்றால் மற்றவர்களை காட்டி பழிய போட்டுட்டு கோவப்பட்டு மற்றவர்களோட நாங்க கோபப்படுகிறோம் என்று சொல்லப்படுது. கோபுரத்தின் கீழ்ப்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த பொம்மை ஒரு பொம்மையை நினைத்ததாம். இது இன்னொரு எடுத்துக்காட்டு மூலம் சொல்லி நம்ம எப்படி என்ற கோபுரத்தின் கீழ்ப்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த ஒரு பொம்மை நினைத்ததாம், இவ்வளவு உயரமான கோபுரத்தை நான் அல்லவா தாங்கி நிற்கிறேன். அப்ப கோபுரத்துக்கு கீழே பொம்மை இருக்குன்னா அதை தாங்கி நிற்கிதுதானே. அப்ப இந்த கோபுரத்தை நான் தான் தாங்கி நிற்கிறேன் என்று அந்த பொம்மை நினைக்குதான். நான் இல்லை என்றால் இந்த கோபுரம் இப்படி நிமிர்ந்து நிற்க முடியுமா என்று எண்ணி செருக்கு கொண்டதாம். அப்ப நான் இல்லாட்டிக்கு இந்த கோபுரத்தை இப்படி நிமிர்ந்து நிற்குமோண்டு அந்த பொம்மைக்கு செருக்கு வந்துட்டுதென்று சொல்லப்படுகிறது. அதுபோல மாந்தர் திருவருளை மறந்து தாமே மற்றவர்களை தாங்குவதாக எண்ணிக்கொள்கிறார்கள். எப்படி அந்த பொம்மையோ அதுபோல மாந்தர் என்றது நாங்கள் திருவருளை மறந்து தாமே மற்றவர்களை, நாங்கள்லாம் மற்றவர்களை தாங்கிக் கொள்கிறோம் என்று நினைச்சு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நான் இத்தனை பேருக்கு தலைவன் என்று அகந்தை கொள்கிறார்கள். அப்ப அதை நாங்கள்லாம் மற்றவர்களை தாங்கிக் கொள்கிறோமோ, நான் தான் இத்தனை பேருக்கு தலைவன் என்றும் நினைச்சு அகந்தை கொள்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. ஆனா இது எல்லாத்தையும் செய்கிறது யாரு? திருவருள். அதை நாங்க நினைச்சு பார்க்கறதில்லை. இது எது போன்றதெனில் எல்லாரையும் எல்லாவற்றையும் தாங்குவது நிலமாக இருக்க அதனை மறந்து அவரவரும் தாமே தமது ஆற்றலால் நிற்பதாகவும் உலவுவதாகவும் கருதி கொள்வது போன்றதாகும். அப்ப இது எதை போன்றது என்று சொல்லினோம்டா, எல்லாரையும் எல்லாவற்றையும் தாங்குவது நிலம்தானே. எல்லாத்தையும் தாங்குறது, எல்லாரையும் தாங்குறது நிலம். ஆனா அதை மறந்துட்டு ஒவ்வொருவரும் அவரவரும் தாமே தமது ஆற்றலால, நாங்கள்லாம் எங்களுடைய ஆற்றலால நிற்பதாகவும் உலாவுறதாகவும் கருதி கொள்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இது எல்லாமே எங்கண்ட அறியாமை. ஆனா எது உண்மையா நடக்குது? திருவருள் தான் எங்கள் இது எல்லாத்தையும் செய்விக்குது. இப்ப நாங்கள் குறளுக்கு சொற்பொருள் பார்ப்போம். தரையை அறியாது தாமே திரிவார் புரரை உணரா புவி. தரையை அறியாது, இதுதான் குறள். தரையை அறியாதண்டா மாந்தர் நிலத்தின் மேல் வாழ்ந்தும் நிலம்தான் தம்மை தாங்கி நிற்கிறது என்பதை நினையாமல். அப்ப நாங்கள் நிலத்தில மேல வாழுறோம், நிலம்தான் எங்களை தாங்கி நிற்கிறது என்பதை நினையாமல், அறியாமல்.
தாமே திரிவர், தாமே தமக்கு ஆதாரம் என்று எண்ணித் திரிவர். தாமே திரிவர் என்றா எங்களுக்கு நாங்கள் தான் ஆதாரம், நான் தானே நடக்கிறேன், நான் ஓடுறேன் என்று எங்களுக்கு நாங்கள் தான் ஆதாரம் என்று நாங்கள் திரிகிறோம். அதுபோல புவி என்றது உயிர்கள். இங்க புவி என்று சொல்றது உயிர்கள். புரியை உணரா, புரியை உணராண்டா திருவருளால் எல்லாவற்றையும் பெற்று நின்றும் அவற்றை தந்து தம்மை வழிநடத்துவது திருவருள் என்பதை சிறிதும் உணர்த்தவில்லை. அப்ப இங்க புரியை உணராண்டது திருவருளால நாங்கள் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்றோம், அவற்றை தந்து நம்மை வழிநடத்துவது திருவருள் என்பதை நாங்கள் சிறிதும் உணர்வதில்லை என்றதுதான் இந்த குறளின் சொற்பொருள். நாங்கள் இப்ப அதுக்கு விளக்கம் எல்லாம் பார்த்துட்டோம். இதுதான் 36வது குறளின் கருத்தும் விளக்கமும். அடுத்த குறளை நாங்கள் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இப்ப நாங்கள் இது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி.